வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால்.
இந்த சட்ட மசோதா ஒழிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே அனைத்து சமூகரும் ஒற்றுமையாக வாழுகின்ற இந்த வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். என்னுடைய முதலாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு 50 ஆண்டு காலம் இருக்கின்றது. பள்ளி படிப்பிலையும் சரி, கல்லூரி படிப்பிலையும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் லைஃபிலையும் சரி, எனக்கு அத்தனை பேரும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றைக்கும் வஞ்சனையோடு நான் இருக்க மாட்டேன். இது அல்லா மீது சத்தியம். நடந்து முடிந்த மழைக்கால கூட்டத்தொடரிலே சிறுபான்மையினுடைய விவகாரங்களை அதனுடைய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வக்பு மசோதாவை தாக்கல் செய்தார். சிறுபான்மையருக்கு சொந்தமான நிலங்களை அரசு கையகப்படுத்த வழி செய்யும் வகையில் இந்த மசோதா அமைந்திருக்கின்றது என்பதை நாம் அத்தனை பேரும் புரிந்த ஒரு விஷயம். இன்றைக்கு எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கையை தொடர்ந்து இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பது நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். சகோதரர் முன்னால் பேசும் பொழுது சொன்னார், இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஒற்றுமைக்காக ஆங்கிலேயருடைய ஆட்சியில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்து என்று பாராமல், முஸ்லிம் என்று பாராமல், கிறிஸ்தவர் என்று பாராமல் அன்றைக்கு அத்தனை பேரும் ஒரு தாய் பிள்ளைகளாக இருந்த போராடியினுடைய காரணம் தான் 1947 நமக்கு ஒரு மிகப்பெரிய அந்த சுதந்திரத்தை நாம் அடைந்தோம். அது ஒரு தனிப்பட்ட மதத்திற்கு சொந்தமான சுதந்திரம் அல்ல. இந்து மதம் போராடி வென்றிய அந்த சுதந்திரம் அல்ல. அனைவரும் சேர்ந்து போராடியனுடைய விளைவுகள் தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக இன்றைக்கு எத்தனையோ விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
இன்றைக்கு ஒன்றிய அரசு இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறதுக்கு காரணம், இந்த இந்தியாவிலேயே அதிகமாக சொத்துகள் இருப்பது ரயில்வே, அதற்கு அடுத்தபடியாக இங்கே ஃபாரஸ்ட், அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது வக்பு வாரிய சொத்துக்கள். அப்படிப்பட்ட நம்முடைய சமுதாயங்கள் காக்க வைத்திருக்கின்ற இந்த சொத்துக்களை எல்லாம் இன்று பிரித்து சூறையாடுகின்ற அந்த சூழ்ச்சியை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கின்ற அறநிலைத்துறை, முஸ்லிம்களுக்காக இருக்கின்ற வக்ஃப் வாரியம், இதெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த இந்த நாட்டிலே கலவரத்தை உண்டு செய்து அந்த வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்களுக்கு முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் அதிலே இந்துக்களையும் உள்ளே துணித்து இங்கு ஒரு மிகப்பெரிய மத பிரச்சனையை உருவாக்குவதற்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. எல்லாருமே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக இன்றைக்கு அத்தனை பேரும் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா என்ற ஒரு தீவிரவாத சக்தியை, RSS என்ற ஒரு தீவிரவாத சக்தியை தமிழ்நாட்டில் இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துரத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் அது போன்ற ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினோம். இன்றைக்கு மத்திய பிரதேசத்திலும் ஹரியானாவிலும் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அங்கே பொது இடங்களிலே இஸ்லாமியர்கள் தொழுகை செய்யக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அவர்கள் அந்த தொழுகையை நடத்த வேண்டும் என்று, அரசு விடுமுறை இல்லை, தேவைப்பட்டவர்கள் விடுமுறை எடுத்துக் கொள்ளலாம் என்று பல சட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு என்று இன்றைக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சமூகத்தை, இந்த மதத்தை இந்த நாட்டிலிருந்து துரத்த வேண்டும் என்பதற்காக RSS Bharatiya ஜனதாவும் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற முயற்சி ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலிருந்து துரத்தப்பட வேண்டும்.
மரியாதைக்குரிய என்னுடைய அருமை அண்ணர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றத்திலே உரையாற்றும் பொழுது இந்த வக்ஃப் வாரிய சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு பல மாநிலங்களிலே இந்த வக்ஃப் வாரிய சட்டத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா ஆளுகின்ற ஆட்சிகள் இல்லாத பகுதிகள் பூரா அதற்கு எதிராக துணை கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் அதே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அத்தனை பேரும் இனி எண்ணுகின்ற எண்ணங்கள் அத்தனையும் இந்த சட்ட மசோதா ஒழிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே அனைத்து சமூகரும் ஒற்றுமையாக வாழுகின்ற இந்த வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் அத்தனை பேரும் தயாராக வேண்டும். எப்பொழுதும் என்னுடைய முதலாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு 50 ஆண்டு காலம் இருக்கின்றது. பள்ளி படிப்பிலையும் சரி, கல்லூரி படிப்பிலையும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் லைஃபிலையும் சரி, எனக்கு அத்தனை பேரும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றைக்கும் வஞ்சனையோடு நான் இருக்க மாட்டேன். இது அல்லா மீது சத்தியம் என்று கூறிக்கொண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்களுடைய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு மாபெரும் வெற்றியை அடைய ஒட்டுமொத்தமாக நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறி இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.